Shree TV நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் இந்த அரசு அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதால் மனம் நொந்து போய் முருகபக்தர் திரு பூர்ணச்சந்திரன் அவர்கள் தன் உயிரை தியாகம் செய்த விஷயம் நாம் யாவரும் அறிந்ததே. அவருக்கு நேற்று இறுதி அஞ்சலியும் இறுதி ஊர்வலமும் நடத்தப்பட்டது. அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அவருக்காக மோட்ச தீபம் ஏற்றுவதற்காக தமிழகம் முழுவதும் ஹிந்து அமைப்புகளும் அவர்களுடன் இந்துக்களும் இணைந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல இன்னைக்கு அவருக்கு மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனையும் செய்துள்ளார்கள், அஞ்சலியும் செலுத்தியிருக்கிறார்கள். இப்ப நல்லா நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த மாதிரி இந்த மோட்ச தீபம் போடுவதற்கு கூட இந்த அரசு பல கெடுபிடிகளை விதித்துள்ளது. பல இடங்கள்ல தமிழகத்துல இன்னைக்கு கைதும் செய்திருக்கிறார்கள். தமிழகம் இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து இழப்பீடு தருமா? அதுக்கப்புறம் விஜய் மாநாட்டிற்கு சென்று அங்க இழந்தவர் நெரிசல்ல சிக்கி இழந்தவங்களுக்கு இன்னைக்கு இழப்பீடு கொடுத்திருக்கு. அது அரசியலுக்காக அதை செய்திருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் செய்த தவற்றினால் நல்லா நம்ம பார்க்கணும். அன்னைக்கு நீதிமன்றம் இதற்கு உத்தரவிட்டது, மலை மேல போய் தீபம் ஏற்ற வேண்டும். அன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொன்னது? பத்து பேர் மேல போய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னது. அது கூட யாருக்கு அந்த அனுமதி கொடுத்தது? ஹெச்ஆர்என்சி தான் அதை பண்ணணும்னு சொன்னாங்க முதல்ல சொன்ன பொழுது. ஹெச்ஆர்என்சி அதை செய்யல அப்படிங்கும் பொழுதுதான் அடுத்தது வருது. அப்ப இந்த ரெண்டு நேரத்திலையுமே இந்த அரசு அதை ஏற்று அதை செய்திருந்தால் இன்னைக்கு இந்த விபரீதம் நிகழ்ந்திருக்குமா? அப்ப இந்த உயிர் இன்னைக்கு பலியானதற்கு காரணம் யாரு? இந்த அரசாங்கம் தானே. அப்ப இந்த அரசாங்கம் இது வரைக்கும் தன்னுடைய ஒரு வருத்தத்தை தெரிவிக்கல, இதற்கான எந்த ஒரு விதமான இழப்பீடும் தரவில்லை. அப்படின்னா இந்துக்களினுடைய உயிர் அப்படின்னா இன்னைக்கு இந்த அரசுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கிறதா, இலக்காரமாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி தானே. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் அனைவரும் இந்த கேள்வியை தான் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு போதையில இவ்வளோ தமிழகமே சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதை இது இந்த அரசாங்கம் சரிப்படுத்துவதில்லை. கள்ளச்சாராயம் கொடுத்தவர்களுக்கு இழப்பீடு தருகிறது. ஆனால் இந்த அரசினுடைய தவற்றினால் நிகழ்ந்த ஒரு ஒரு உயிர் பலியானதுக்கு இந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படிங்கிறதுல இன்னைக்கு மக்களுடைய கோபங்களை எல்லாம் பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்திகளை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அதே நேரத்துல நம்மளுடைய இன்னொரு கேள்வி இங்க என்ன அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா, பின்லேடனை அமெரிக்கா சுட்டு கொன்ன பொழுது இந்த பின்லேடனுடைய ஒரு எந்த ஒரு உடலும் கிடைக்கக்கூடாது, அவனை பத்தி எந்த செய்தியும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சின்னாபின்னமாக பண்ணோம். ஏன் அப்படின்னா நாளைக்கு ஒரு ஹீரோ வர்ஷிப் ஒரு பயங்கரவாதியை வைத்து வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அன்னைக்கு. அப்ப இங்க பாருங்க, இன்னைக்கு தமிழக அரசு என்ன செய்து வருகிறது?
ஒரு அமைதியான முறையில தன் உயிரை தியாகம் செய்து கொண்டிருக்கார். எதற்காக? அரசு செய்த ஒரு தவறுக்காக. இந்த தீபத்தை ஏற்றிருந்தால் இங்க எந்த பிரச்சனையுமே நடந்திருக்காது. தீபம் ஏற்றுவதற்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். அது அது தீர்ப்பு என்னமோ இன்னைக்கு புதுசா அதோ புதிய நடைமுறை ஒன்றும் இன்னைக்கு நீதிபதி கொண்டு வரல. அது ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்ப்பு. அந்த தீர்ப்பை அமல்படுத்த சொல்லி இந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவ்வளவுதான் நடந்தது. ஆனா அதை செய்யாததனால் ஏற்பட்ட விபரீதம். ஆனால் இந்த அரசாங்கம் அந்த ஒரு உயிர் தியாகத்தையும் அந்த ஒரு இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய உயிர் பலியையும் தன்னுடைய தவற்றை மதிப்பதற்கு மறைப்பதற்காக இதை குழி தோண்டி புதைக்க நினைக்கிறது. அப்ப அந்த அது இது எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம்னு பாருங்க. அதே இதே தமிழகத்துல கோவை குண்டுவெடிப்பு அதை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருந்தது நிகழ்த்திய யாரு? அல்லுமா அமைப்பு. அந்த அல்லுமா அமைப்பினுடைய தலைவனான பாஷா அவனுடைய இறுதி ஊர்வலத்துக்கு இங்க ஐயாயிரம் பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டு இங்க மிகப்பெரிய அளவுல நடந்தது இங்க தமிழகத்துல. ஆனா அதுக்கு நீ தடை விதிக்கல, அப்ப நீ யாரையும் போய் கைது செய்யப்படல. அங்க பெரிய பெரிய கோஷங்கள் எழுப்பப்பட்டன, அங்க அதற்காக யார் மேலேயும் வழக்கு பதியப்படவில்லை. ஆனால் ஒரு தியாகி இன்னைக்கு இந்த கோவிலுக்காக தன் உயிரை விட்டு, அதுவும் திரும்ப திரும்ப நான் அதை சொல்றேன், இந்த அரசனுடைய தவற்றினால். ஆனா அவருக்கு இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்துல இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்ப இன்னைக்கு இந்த அரசாங்கம் எந்த விதமான இழப்பீடும் தரல, எந்த அமைச்சர்களும் ஒரு வருத்தமோ இல்லை ஒரு இரங்கல் செய்தியோ இது வரைக்கும் தரல. இந்த அறநிலையத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, ஆன்மீக புரட்சி ஆன்மீக புரட்சின்னு அடிக்கடி அங்கங்க சொல்லுவாரு. இதுதான் ஆன்மீக புரட்சியா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கொதித்தெழுந்துதான் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்துக்களுடைய நிலைமை என்ன தமிழகத்துல அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. மீண்டும் ஒரு இன அழிப்பிற்கான அரசு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்பது மீண்டும் மீண்டும் இந்த சம்பவங்களின் மூலமாக உறுதியாகி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்துல இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக இன்னைக்கு நெல்லை, திருச்செந்தூர் இதற்கெல்லாம் விசிட் போகிற நேரத்துல அங்க இருக்க மக்கள் கருப்பு கொடியை காமித்து கொண்டிருக்கிறார்கள். வீடுகளில் எல்லாம் கருப்பு கொடி ஏற்றி தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார். அவர்களையும் இந்த அரசு கைது செய்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக யார் போராடினாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்பது மட்டும் உறுதியான ஒரு விஷயமாக இந்த அரசு காட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். மொத்தத்துல இன்னைக்கு இந்த ஒரு தியாகியினுடைய ஒரு தியாகத்தை மறைப்பதற்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் இந்த அரசாங்கம் செய்து வருகிறது என்பது கண்கூடு. ஆனால் இதை வந்து இப்படியே விடக்கூடாது. உடனடியாக அரசாங்கம் இவருக்கு ஒரு இழப்பீடு என்பதை கொடுக்க வேண்டும். இந்த குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு இந்துக்கள் போராட வேண்டும். இந்த திருப்பரங்குன்றத்தின் மலையின் மேல், இந்த மலை உச்சியில் அடுத்த வருடம் கார்த்திகை தீபத்திற்கு நிச்சயமாக இந்த தீபம் என்பது ஏற்றப்பட வேண்டும். அதுதான் அந்த ஆன்மாவிற்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும். அதற்காக இந்துக்கள் தொடர்ந்து போராடி இதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதுதான் நம்ம இதிலிருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது.